இது எங்களோட நீங்கள் பண்ண புண்ணியம் தான் தாத்தா.
இத்தனை வருஷம் கழிச்சு பிள்ளைங்க வந்திருக்குங்க, இன்னைக்கு கூட அழுது அதுகளை கஷ்டப்படுத்தணுமா? விடுங்க, நல்ல வார்த்தை நாலு பேர் வார்த்தை பேசி ரெண்டு பிள்ளைய ஆசீர்வாதம் பண்ணுங்க.
சரிம்மா.
தாத்தா பாட்டி, ரொம்ப நாள் கழிச்சு நாங்கள் இங்கே வந்திருக்கோம். எங்கள் ஆசீர்வாதம் எங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். எங்களை ஆசீர்வாதம் பண்ணுவீங்களா?
நல்லா இருங்கப்பா, நல்லா இருங்க. பார்க்கலையே அம்பிட்டு சந்தோஷமா இருக்கு.
எந்திரிங்கப்பா, எந்திரிங்க. ஏங்க, நம்ம மருமக அவ மருமகளை பற்றி சொல்லியிருந்தாள்ல, பணக்கார வீட்டு மருமகள்ல இவ்வளவு வருது, ஆனால் அப்படி தலக்கணம் எதுவும் இல்லாமல் தங்கமான பொண்ணாக இருக்கால்லங்க.
பின்ன இருக்காதா? கூட்டிட்டு வந்தது என்னோட மருமக மீனாட்சி இல்ல, உன்னோட மருமக காமாட்சி ஒன்றும் கிடையாது. அதான் தங்கமான மருமகளா பார்த்து கூட்டிட்டு வந்திருக்கா.
ஆமா, நீங்க ரெண்டு பேரும் தான் வந்திருக்கீங்க, மற்றவங்களாம் எங்கப்பா?
பாட்டி, நாங்கள் ரெண்டு பேர் பைக்கில் வந்துட்டோம் பாட்டி. டிராஃபிக்காக இருந்தாலும் உள்ளே உள்ளே பூந்து வந்துட்டோம். அவங்க எல்லாரும் காரில் வர்றதுனால கொஞ்சம் லேட் ஆகும் பாட்டி. எங்களுக்கு ரொம்ப டயர்டாக இருக்குது. கொஞ்சம் ஃப்ரெஷ் ஆகிட்டு நாங்கள் கொஞ்சம் நேரம் ரெஸ்ட் எடுக்கட்டுமா?
ஏண்டி கூறு கட்டவளே, வந்த பேரனே பேத்தி உள்ளவான்னு கூட கூப்பிடாம கேள்வி மேல கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்க. நான் தான் மறந்து போய் நின்னேன்னா உனக்கு எங்க போச்சு அறிவு? போ, முத உள்ள கூட்டிட்டு போய் சாப்பாடு போட்டு கொடு. கேள்வி மேல கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்கா.
ஐயோ தாத்தா ப்ளீஸ், ரொம்ப நாள் கழிச்சு பேரனை பேத்தி பார்க்குற சந்தோஷத்துல அவங்க மறந்துருப்பாங்க. தயவு செஞ்சு பாட்டியை திட்டாதீங்க தாத்தா ப்ளீஸ், எனக்காக.
ஐயோ அப்படி இல்லம்மா கண்ணு, உன் பாட்டியை நான் திட்டல, உள்ள கூட்டிட்டு போக சொன்னேன். அம்பிடுத்தே, நீ ஒண்ணு நினைச்சுக்கிறாத.
பாட்டி நீங்க உள்ள போங்க.
Two thousand years later.
அத்தை, அடடே வாங்க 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 உட்காருங்க. எங்கம்மா மற்றவங்கள வரல, நீங்க மட்டும் வந்திருக்கீங்க? அது வந்து பாட்டி, தாரா நீ இருமா, நான் பேசிக்கிறேன். அது ஒன்றும் இல்லத்த, நம்மக்கிட்ட சின்ன சின்ன காராக இருக்கிறதுனால காருக்கு ஏற்ற மாதிரி தான் ஆள் உட்காந்து வர முடியும். எல்லாரும் அவங்கவுங்க காரில் தனித்தனியாக வராங்க அத்தை. எங்களுக்கு கொஞ்சம் டிராஃபிக் கம்மியாக இருந்துச்சு, சீக்கிரம் வந்துட்டோம் தே. அவங்க இன்னும் கொஞ்ச நேரத்தில் வந்துடுவாங்க. அப்படியா, சரிம்மா.
ஆமா, அவங்க ரெண்டு பேரும் யாரு?
அதுவா மாமா, இவ பேரு தாரா, நம்ம தீனாவோட வீட்டுக்காரம்மா. இவ பேரு சாய், நம்ம சதீஷோட வீட்டுக்காரம்மா.
அப்படியா, சரிம்மா சரிம்மா, நம்மளுக்கு தெரியாதுல்ல. என்னம்மா எல்லாரும் நல்லா இருக்கீங்களா?
ஆ நல்லா இருக்கும் நல்லா இருக்கும்.
ஆண்டி, இங்க ரொம்ப வேர்க்குது, ஏசிலாம் கிடையாதா? நீ ஒன்றும் கவலைப்படாதம்மா, எல்லா ரூம்லயும் ஏசி மாட்டி தான் இருக்கு. நீ எந்த ரூமுக்கு வேணா போய் தூங்கிக்கலாம். சரிங்க ஆண்டி, அப்போ டயர்டா இருக்கு, நாங்கள் ரெண்டு பேரும் போய் ரெஸ்ட் எடுக்கிறோம். சரிம்மா. என்னடி என்னடி மருமக கட்டியிருக்க நீ? உன் மாமா நல்லா இருக்கேன்னு கேட்குறாரு. ஆ இருக்கான் அப்படிங்கிறா. நீ என்னடானா ஒன்றும் பேசாம கம்முன்னு இருக்க, வாயில கொலக்கட்டை வச்சிருக்க மாதிரி. என்ன சொல்லி கொடுத்து கூட்டிட்டு வந்தியா? உன் புத்தி இங்கே வந்து காமிக்கிறியோ?
கோவப்படாதம்மா, அவங்களே இப்பதான் வந்திருக்காங்க. ஏன் அப்படி பேசிக்கிட்டு இருக்க? போ, போய் வந்தவங்களுக்கு டீ வச்சு கொடு.
நீங்க கொஞ்ச நேரம் சும்மா இருங்க, உங்களுக்கு ஒன்றும் தெரியாது, நான் பேசிக்கிறேன். பதில் சொல்லுடி முக்காடு போட்டவளே. அத்தை கோவப்படாதீங்க அத்தை, அவங்க பெரிய இடத்து மருமகத்தை ஒரு வார்த்தை அப்படிதான் பேசுவாங்க சுருக்குன்னு, ஆனால் மனசுக்குள்ள எதையும் வச்சுக்கிற மாட்டாங்க அத்தை. அவங்க கிட்ட போய் நம்ம என்னத்தை பேச முடியும்? நம்ம சரிக்கு சரியா நின்று பேசிக்கிட்டு இருக்க முடியுமா? விடுங்க அத்தை, இதெல்லாம் தெரிஞ்சுதானே நீங்க வர சொன்னீங்க. ஏதோ ஒண்ணுமே தெரியாத மாதிரி இப்போ வந்து கத்திட்டு இருக்கீங்க.
விடுமா, இதுக்கு மேல நீ எதுவும் பேச வேண்டாம்.
நீங்க சொல்றதுனால தான் போனா போகுதுன்னு விடுறேன். போடி உள்ள. சரிங்க அத்தை. காசு பணத்துல என்னங்க இருக்கு? பொறுமையா இருந்து இவ்வளவு கட்டியிருந்தா நம்ம சொந்தத்திலே கட்டி கொடுத்துருக்கலாம்ல. எங்கிட்ட கிடந்து காட்டுச்சிருக்கிய கூட்டிட்டு வந்து வச்சுக்கிட்டு இப்ப பாரு நம்மகிட்டே நாட்டாமத்தனம் பண்ணிக்கிட்டு இருக்காளுக.
சரி விடுமா, போ, போய் வந்தவங்களுக்கு டீ ஏதாவது போட்டு கொடு.
சரிங்க. ஏன் தருண், தாத்தா ரொம்ப திட்டார்ல பாட்டிய? பாவம் தானே பாட்டி. சே, என்ன இருந்தாலும் அப்படியெல்லாம் பேசியிருக்க கூடாது. அதுவும் நம்ம முன்னாடி பேசியிருக்கவே கூடாது.
அவங்கெல்லாம் இந்நேரம் எப்போவோ மறந்துருப்பாங்க. நீ தாம்மா மனசில் இன்னும் வச்சிட்டு இருக்க. அவங்க எவ்வளோ திட்டினாலும் அவ்வளோக்கு அவ்வளோ விட்டு கொடுக்காம இருப்பாங்க ரெண்டு பேரும். அதே சமயம் ஒருத்தர் மாற்றி ஒருத்தர் சண்டை போட்டாலும் அந்த சண்டையை அடுத்த அஞ்சு நிமிஷத்துலேயே மறந்துட்டு திரும்ப பேசிப்பாங்க. நீ ஏன் இவ்வளோ டென்ஷன் ஆயிட்டு இருக்க?
இல்ல தருண், என்னால் அப்படி விட முடியாது. நான் போய் பாட்டி கிட்ட பேசி பார்க்கறேன். அவங்க என்ன மைண்ட் செட்ல இருக்காங்கன்னு ஃபர்ஸ்ட் தெரிஞ்சுப்போம். தருண்.
வாங்க பாட்டி.
பாட்டி வாங்க, உங்களை பத்தி தான் பேசிட்டு இருந்தோம். உட்காருங்க பாட்டி, ஏன் நிக்கிறீங்க? பரவாயில்லம்மா, இருக்கட்டும். ரெண்டு பேர் பேசிக்கிட்டு இருக்கும்போது வந்து தொந்தரவு பண்ணிட்டேனோ பாட்டி? அப்படி என்னமா பண்ணியிருந்தா பாட்டியை மன்னிச்சிருங்கப்பா. ஐயோ பாட்டி, அப்படிலாம் இல்லை, ரெண்டு பேர் சும்மா தான் பேசிட்டு இருந்தோம். அது இருக்கட்டும் பாட்டி, தாத்தா உங்களை திட்டினாரே, அதை பத்தின கோவம் உங்களுக்கு கொஞ்சம் கூட இல்லையா? எல்லாத்தையும் மறந்துட்டு ஜாலியா இருக்கீங்க. அதெல்லாம் நான் எப்போவோ மறந்துட்டேம்மா. நான் டீ போட போறேன், அதான் உங்களுக்கு வேணுமான்னு சொல்லி கேட்டுட்டு போலாமேன்னு வந்தேன்.
நான் தான் சொன்னேன்ல அனுமா, பாட்டி எதையும் மனசில் வச்சுக்க மாட்டாங்க. பாட்டி, நாங்கள் அப்புறமா குடிச்சுக்கிறோம், நீங்கள் போய் டீ போட்டு குடிங்க.
சரிப்பா.